Paramapadham Vilayattu இந்த படத்தினுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மேடையில் இருக்கிற தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்தவங்க மற்றும் இதில் இருக்கிற டெக்னீஷியனுக்கு வேண்டப்பட்டவங்க மற்றும் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்ச விஷயம், இவங்க தமிழ் ரொம்ப சுத்தமாக ஸ்ருதி சுத்தமாக நல்லா பேசுகிறாங்க, அதுக்கு ஒரு பாராட்டுகள். அடுத்தது அந்த மானஸ்ரீ அவங்க சின்ன குழந்தை, அதில் ஒன்றும் பேசலைன்னா கூட இங்கே வந்து ரொம்ப அழகாக பேசினாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்தபடியாக ராஜன் சார் எப்போவுமே பிரச்சனைக்குரிய ஏதாவது ஒரு டாபிக் ஓப்பன் பண்ணிடுவார். ஆனால் அதே நேரத்தில் வந்து அவர் பேசுகிறதுல சில விஷயங்கள் பார்த்தோம்னா ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு பாராட்டுறது. ஏன்னா அவர் பேசும்போது கோவப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் யாருக்காக கோவப்படுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த சங்கத்தினுடைய நலன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவார். இல்லைன்னா யாராவது பாதிக்கப்பட்ட ஆட்கள் அவங்க அந்த பாதிப்புக்கு என்ன காரணம் பாருங்கள். சந்தானத்தை பற்றி பேசினார், சீக்கிரமாக கால் சீட் கொடுங்கன்னாரு, கொடுக்கறதுக்கும் பேசுகிறாரு, கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிக்கிறதும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக சொல்லிடுறாரு. அப்படி இன்றைக்கி அவர் பேசும்போது கூட அந்த ஆத்மாவை பற்றி சொன்னதை நான் ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்னென்ன ஆத்மா அப்படிங்கிறது அதெல்லாம் என்னென்னா ஸ்கூலு நடத்துகிறாரு, அதனால் வெறும் கோபமாக மட்டும் பேசினா பத்தாது, ஏதாவது அர்த்தத்தோடையும் சில விஷயங்கள் பேசணும் இல்லையா, அதை சிறப்பான முறையில் அவர் பேசினார். அவருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா எப்பவுமே வந்து யாராவது ஒருத்தர் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை குரல் கொடுக்கறதுக்குன்னு யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும் இல்லையா. அதனால் ராஜன் சார் வந்து மிஸ் பண்ணாமல் கரெக்டாக கொண்டு வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் கொண்டு வந்து விட்டுறாங்க. அவரும் வந்து இருக்கிற பிரச்சனைகள் மிஸ் பண்ணாமல் பேசிடுறாரு. அப்புறம் சொர்க்கோ அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அம்பரீஷ், நீங்கள் கண்டிப்பாக எங்கே அம்பரீஷ் அவர் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அவர் சான்ஸ் கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா உங்களை பற்றி அவ்வளவு பேசுனது அவர் தான் பேசினார். இந்த இனம் இனத்தோடு சேருங்கிற மாதிரி கவிஞருங்கிறதுனால பாக்கி எல்லாத்தையும் விட்டார். மியூசிக் டைரக்டரை பற்றி மட்டும் ரொம்ப எவ்வளோ தூரம் பேச முடியுமோ அவ்வளோ தூரம் சிறப்பாக பேசினார். உதவி பண்ணியிருக்காரா? சரி பாருங்கள், பாட்டும் கொடுத்து உதவியும் பண்ணியிருக்காராம். அப்புறம் ராஜன் சார் இன்னைக்கு அவர் வந்து ஊற்று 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 ஏற்று ஏற்று ஏற்றுன்னு பாட்டெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறது இன்றைக்கி தான் எனக்கு புது தகவலாக இருந்தது. வாங்க, இந்த ஊற்று ஏற்றப்ப அவர் எங்கே இல்லாமல் போயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டேன். இல்லை இல்லை, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த மாதிரி வார்த்தைகளை போட்டால் தான் ஜனங்கிட்ட போய் ரீச் ஆகும். ஸோ இல்லை இல்லை, ஊற்று ஊற்று ஏற்று ஏற்று.
ஸோ இந்த பரமபதம் இந்த டைட்டில் இத்தனை நாளாக எப்படி அதை மிஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா நல்ல டைட்டில்கள் எதுவுமே கொஞ்சம் அதில் சொல்லும்போதே அதில் மீனிங் வந்துடும். அந்த மாதிரி பரமபதம் அப்படிங்கிறது நான் வந்து திருஞானத்துக்கிட்ட கேட்டேன், எப்படி இத்தனை நாளாக நீங்கள் இந்த டைட்டில் யாரும் யூஸ் பண்ணாமல் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு கேட்டேன். ஆனால் பரமபதம் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப மீனிங்கான ஒரு சமாச்சாரம். ஏன்னா யார் எப்போ ஏணியில் டக்குன்னு மேலே போவாங்கன்னு சொல்ல முடியாது, யார் பாம்பு கொத்தி கீழே வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ லைஃபுங்கிறதே ஒரு பரமபதம் மாதிரி தான். அதுக்காக யாரும் விளையாடாமல் இருந்துட முடியாது, விளையாண்டு தான் தீரணும். என்னென்னா முயற்சி பண்ணோம்னா தோல்விங்கிறது கண்டிப்பாக அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதுக்காக முயற்சியே பண்ணாம விட்டோம்னா கன்ஃபார்ம்டாக தோல்வி தான். அதனால் முயற்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதனால் இந்த பரமபதம் டைட்டில் வச்சோன்னையுமே அது ரொம்ப லைஃப்பை ஒட்டி வர்றது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த கதையும் வந்து அவர் சொன்ன விதம் வந்து ட்ரெய்லரில் அதிலெல்லாம் பார்க்கும்போது இதில் ஒரு டைலாக்கெல்லாம் வரும், சிஎம் உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்காங்க, அந்த கேமரா எடுத்துருங்க, இந்த கேமராவும் எடுத்துருங்க அப்படின்னா நான் சொன்னேன், இது எப்படிங்க தப்பிச்சு வந்தீங்க சென்சார்லேருந்து, இந்த சூழலில் வந்து இப்படி ஒரு படம் எடுத்திருக்கீங்களே. அப்புறம் இட்லி சாப்பிட்டாரு, அது சாப்பிட்டாரு, இது சாப்பிட்டாரு, அப்படி என்ன நடந்ததோ நடந்தது பூரா வந்து டைலாக்ல எல்லாம் வச்சுருக்காருங்க போது இந்த படம் சென்சாரில் எந்த கட்டும் இல்லாமல் யூஏ அப்படின்னா, யூஏ அப்படின்னா ஏ எதுக்காக கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. டைரக்டர் சொல்லும்போது சொல்லல, கதைக்காக கொடுத்துருப்பாங்களா இல்லை வேறு எதுக்காக கொடுத்தாங்கன்னு தெரியல. கதைக்காக தான். இல்லைன்னா இந்த முதல்ல ஒரு டைட்டில் ஓப்பனிங்கே பேசினா பாட்டு. ஸோ யூஏ எது கொடுத்தாங்கன்னு தெரியல. இதில் என்ன ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம்னு சொன்னோம்னா, படம் எடுத்துகிட்டு இப்போ வா போ அப்படிங்கிறது இல்லாமல் கன்ஃபார்மாக ராஜினி சார் கூட சொன்னார், இவங்க அபிராமி ராமநாதன் சார் பார்த்துட்டு வாங்கினார், அதுக்கப்புறம் வந்து அவரும் பார்த்துட்டு வாங்கியிருக்காரு. இப்போ அடுத்தது வந்து காமாட்சியும் இவரும் முரளி எல்லாம் கூட வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அப்ளிகேஷனும் போட்டு வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ ஏறக்குறைய படம் எடுத்துகிட்டு இன்றைக்கி வித்துறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதே ஒரு பெரிய சமாச்சாரம் தான். பரமபதத்தை பொறுத்த வரைக்கும் அது லைஃப் அப்படிங்கிறத வந்து எப்படி இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மீனிங்கு நல்லா இருந்தது. படத்தில் கூட அதுதான் தீமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா எதுவுமே பாசிட்டிவாக பார்க்குறது அப்படிங்கிறது இருக்குது, எந்த விஷயத்தையுமே பாசிட்டிவாக பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நெப்போலியன் கூட ஒரு தடவை அவங்க படை தளபதி வந்து நெப்போலியனை வந்து சொன்னார், இந்த மாதிரி நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்க எல்லா பக்கம் எதிரிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே நெப்போலியன் இப்போ என்ன பதில் சொல்ல போகிறாரோன்னு நினச்சிட்டு இருக்கும்போது நெப்போலியன் பரவாயில்லையே, அப்போ நாலா பக்கம் நம்ம வீரர்கள் சுடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, சுட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதை கூட பாசிட்டிவாக எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி லைஃப்பில் போராடுறதுக்கு அப்படி தான், சாதுரியம் அது இதுங்கிறதெல்லாம் ரொம்ப இந்த ஏஎஸ் பஞ்சாப் ஐயர்னு நினைக்கிறேன், பஞ்சாப் கேஸ் ஐயர்னு ஒருத்தர், அவர் ஐஏஎஸ் கூட இல்லை ஐபிஎஸ் மாதிரி படித்தவர். அவர் வந்து கடைசியில் ஒரு ஸ்டேட்டே அவர்கிட்ட விட்டுறலாம் அப்படிங்கிற அளவுக்கு வரும்போது அவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தவங்க வந்து கேட்டாங்க, எங்க ஒரு ஸ்டேட்டையே உங்களை நம்பி எப்படி ஒப்படைக்கிறது, நீங்கள் ரொம்ப ஷார்ட்டாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒன்றுமே பேசலை. எங்கள் சீசர் இவ்வளோ தான் இருந்தால் இருந்தாலும் ஒரு நாட்டையே கவனிச்சும்போது நான் என்ன ஒரு ஸ்டேட்டை கவனிக்க மாட்டேனான்னு சொன்னால் வேறு வழியில் உடனே சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக இது பண்ணுறது. இந்த பரமபதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் எனக்கு இது எல்லாமே டக்கு டக்குன்னு வந்திருக்கு. ஸோ இதில் புதுசாக இன்ட்ரடக்ஷன் ஆகிறார் விஜய் சர்மா, அதை ஒரு விஜய் வர்மாவா, விஜய் வர்மா அவர் அவருக்கு இங்கே படத்தில் வந்து வேறு எந்த சீனு தெரியல, பாட்டு மட்டும் மெயினாக இருந்ததுனால அதை பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி trishaவுக்கும் 60வது படம், trishaவும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஏற்கனவே எல்லாருமே நான் தான் இன்னும் பார்க்கல, என்கிட்ட வந்ததே நேற்று தான் வந்தாங்க. இனிமேல் தயவுசெய்து இப்படிலாம் வந்துடாதீங்க. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிட்றதுக்கு நேற்று வந்து கூப்பிட்டு இன்றைக்கி வாங்கன்னு சொல்கிறது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. நான் வந்து அம்ரீஷ் உங்கள் அம்மாவுக்காக நான் வந்தேன், அதுதான் உண்மை. ஏன்னா சீனியர் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க புள்ள நீங்கள் சரி பரவாயில்ல கடைசி நேரத்தில் ஏதோ முடியாமல் போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னென்னா அவர் வந்து சொல்லும்போது அவரே தயாரிப்பாளராக இருந்துட்டு படமும் வந்து எடுத்து வியாபாரமெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஏன்னா இந்த காலத்தில் படம் எடுக்கிறது கஷ்டம், அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறது அதை விட கஷ்டம். ஸோ ட்ரெய்லர் பார்க்கும்போதே வந்து எனக்கு இம்ப்ரெசிவாக இருந்தது படம் பார்க்குற மாதிரி. ஸோ அதை வந்து எல்லாருமே வந்து இங்கே ஒரு ஆடியோ ரிலீஸ் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் வைக்கிறோம்னா எதுக்குன்னு சொன்னோம்னா அந்த படத்தை பற்றி ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லி நாலு பேர்த்துக்கு அந்த படத்தை பற்றி ஒரு எதிர்பார்ப்பு உண்டாக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அது ராஜன் சாரும் படம் பார்த்துட்டு வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார், அபிராமி ராமநாதன் சார் வாங்கியிருக்காரு அப்படின்னாங்க. ஸோ முதல்ல இந்த படம் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறது நான் ட்ரெய்லர் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது, படம் பார்க்கணும்னு தோணுது, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ அவர் சிறப்பான முறையில் திருஞானம் பண்ணியிருக்காரு. இதே வெற்றி தான் இன்னும் முழு வெற்றி அப்படிங்கிறது படத்துக்கு 50வது நாள் போஸ்டெல்லாம் ஒட்டுறது தான் இருக்குது. அது கண்டிப்பாக செய்வார்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை மானஸ்ரீயா மான இல்லை இல்லை தெரியும். ஸோ அந்த பொண்ணும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கு. சொன்ன மாதிரி அதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஃப்யூச்சர். எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.